தனுசு ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்துக்கு மட்டுமே துணை நிற்கக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும் போதெல்லாம் அழுதுருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே நீங்கள் மறந்து மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நபர்களை தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் வந்து தினம் தினம் நினச்சிட்டு அதற்காக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. பிப்ரவரி 28ஆம் தேதியில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது. சதுர்கிரகம் யோகம்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்கள் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை எல்லாமே நடக்கிறதுனால இது வந்து மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. தனுசு ராசிக்கு மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம்ங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். பண வரவு தாராளமாக கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து அது அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அல்லது ஐடி ஜாப்புக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வேறு ஏதாவது ப்ரைவேட் ஜாப்பில் பேங்க் ஜாப்பு எங்கே ட்ரை பண்ணாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொல்லைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் இருந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே அந்த கம்பெனி பண்ணல. நானும் இரவு பகல் பார்க்காம என்னோட சொந்த கம்பெனி நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. இனி தொழிலில் வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். புதிதாக தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதியதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தை நடந்தது எல்லாமே நினச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்க. தனுசு ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் கடந்த காலகட்டங்கள் நிறைய ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லா நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக அவங்கள நோக்கி ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தான் பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு தான் தனுசு ராசிக்காரங்க நினைப்பாங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க தன்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை உடனே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் என்னால் தான் அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி காட்ட மாட்டாங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் குறிப்பாக இறக்க குணம் அதிகமாக படைத்த நபர்களாக காணப்படுறீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட வேறுபடுத்தி காட்டுறதே இந்த இறக்க குணம் தான். தனுசு ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மற்றவங்க ஏதோ பார்க்குறவங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, லட்சாதிபதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா பெரும்பாலுடைய எண்ணங்களாகவே இருக்குது. தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, 2025 தொடங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 நாளுக்கு மேலேயே கிட்டத்தட்ட ஆக போகுது. ஆனால் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை சாமி அப்படின்னு தான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 2025 முதல் 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி நிகழ்வு இருந்ததோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கடந்து வரும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் உச்சிக்கும் போகக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். தனுசு ராசி நேயர்கள் கிட்டத்தட்ட 30 வயதை தாண்டி நிறைய நபர்கள் 30லேருந்து 38 வயதுக்குள் நிறைய நபர்கள் ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா பெண் தட்டுப்பாடு நிறைய இருக்குது. ஆண்களுக்கு பெண் பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிமாண்ட் எல்லாமே வைக்கிறாங்க. இந்த மாதிரி வசதியாக வேணும், அந்த மாதிரி செட்டிலான ஆண்கள் தான் வேணும் அப்படின்னு நிறைய டிமாண்ட் வைக்கிறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ரொம்பவே தடைப்பட்டு போயிட்டு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்திருப்பாங்க அல்லது வந்து டைவர்ஸ் ஆகிருக்கும். இவங்க வந்து அடுத்து வந்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வாழ்க்கை துணைங்கிறது எல்லாருக்குமே தேவை. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. முதலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் நீங்கள் செய்த கர்மாவிற்கேற்ற தண்டனையை முதலில் கொடுத்துவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு நல்ல நல்ல பயன்கள் எல்லாமே வந்து கொடுப்பார். அதனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடுகளில் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. கடந்த 2 வருடமாக வந்து என் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கவே இல்லை அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான தனுசுக்கார சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு உண்டான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு தொலைவில் கிடையாது. தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த 2025 உங்களுக்கு கண்டிப்பாக மோசமான ஆண்டாக மாறும். இந்த இரண்டு கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து நீ கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகணும். வெளியே வந்து கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையில நிறைய மனவேதனை, நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு வரீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே முடிய போகுது. சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே சனி பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்பையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முடிஞ்சு ஒரு பைசா நீங்கள் கடன் இல்லாமல் 2025க்குள்ளே அனைத்து கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. அதற்குண்டான வழிகளையும் எல்லாத்தையுமே வந்து சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து தனுசு ராசி நேயர்களும் பயந்துட்டு இருப்பீங்க. நல்ல மதிப்பெண் கிடைக்குமா? 10th பார்த்தீங்கன்னா 500க்கு 450க்கு மேலே வருமா, இல்லை 12th வந்து 600க்கு ஒரு 500க்கு மேலே வருமா அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடயே இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க வீட்டில் பேரண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், இந்த ஹாஸ்பிட்டலுக்காகவே மாதந்தோறும் ஒரு 5000த்துலேருந்து ஒரு 8000 வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்காகவே செலவாகுது. ஒரு நபர் ஒரு வீட்டில் 30,000 சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது குறைஞ்சது 5000 வந்து மாதந்தோறும் ஹாஸ்பிட்டலுக்காகவே அதிகமாக வந்து செலவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. உடல் சார்ந்த ரீதியை நிறைய வீட்டு இந்த தனுசு ராசிக்காரங்க வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாக போகுது. மருத்துவத்தால் ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய பொறுப்புகள், புதிய வண்டிகள் எல்லாமே வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும். 2024 உங்களுக்கு எப்படி மோசமான ஆண்டாக இருந்துச்சோ அதை விட 2025 உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும்.